திரௌபதியின் ஆடை துயிலுரிக்கப்பட்ட போது சேலை நீண்டு கொண்டே போனதுக்கு காரணம் முனிவர் கூட அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் திரௌபதியும் தன் தோழிகளும் கங்கை ஆத்து கரையில நீராடுறதுக்காக போறாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி ஒரு முனிவர் அங்க நீராடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து திரௌபதி அவங்க தோழிகளும் நீண்ட நேரமா ஆத்தங்கரை ஓரமா காத்திருக்காங்க. ஆனா முனிவரோ வெளியே வரல. இதனால திரௌபதி முனிவர்கிட்ட போய், முனிவரை நீங்க கொஞ்சம் வெளியே வந்தீங்க அப்படின்னா நாங்க நீராடி விட்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் முனிவர், இல்லம்மா என்னால வெளியே வர முடியாது, என்னோட ஆடை வந்து நீர்ல அடிச்சுட்டு போயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட திரௌபதி சற்றும் யோசிக்காம அவங்களோட சேலையிலிருந்து ஒரு பக்கத்தை கிழிச்சு கொடுக்குறாங்க. அப்ப திரௌபதிக்கு முனிவர் ஒரு வரம் தராரு. திரௌபதி, உன்னை யாராவது அவமானப்படுத்தி மானபங்கப்படுத்த நினைத்தாலோ உன் ஆடைகளை கழட்ட முற்பட்டாலோ அன்னையிலிருந்து அவங்களோட அழிவு ஆரம்பமாகுது. எந்த விதத்திலையும் அவங்களுக்கு வெற்றி என்பதே கிடையாது. அவங்க அழிவை மட்டுமே தான் நிரந்தரமா கொண்டிருப்பாங்க. அன்னையிலிருந்து அவங்களோட அழிவு காலம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாராம். இதுதான் திரௌபதிக்கு முனிவர் கொடுத்த அந்த வரம்.